Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். உருளியில் இருக்கும் தண்ணீரில் இதை மட்டும் கலந்தால் போதும், பல மாற்றங்கள் நம் வாழ்க்கையிலையும் வீட்லேயும் நடக்கும். எதை கலக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்றால் அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த வீடாக செல்வ செழிப்புடன் நோயற்ற வாழ்வு வாழ்ந்தால்தான் முடியும். அப்படி ஒரு வீடு அமைய வேண்டும் என்றால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது நீங்கி நேர்மறை ஆற்றல் தோன்றி வீட்டில் இருப்பவர்கள் செல்வ செழிப்புடன் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ஒரு வீட்டில் நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் மேலோங்கி வீட்டில் இருப்பவர்கள் நல்ல முறையில் உழைத்து முன்னேற வேண்டும். இவையெல்லாம் சரிவர நடக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல் மேலோங்கி இருக்க வேண்டும். அதற்கு வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் குபேரருடைய பார்வையும் இருந்தால் இப்படியான ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். இவர்களின் பரிபூரண அருளை பெற இந்த பொருளை உருளியில் சேர்த்து வைக்க வேண்டும். பெரும்பாலான வீடுகள்ல உருளியில தண்ணீர் ஊற்றி அதில் மலர்களை போட்டு வைப்பதை நாம் பார்த்திருப்போம். இப்படி வைப்பதற்கு காரணம் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை தர வேண்டும் என்பதற்காக தான். இதற்காக வைக்கும் தண்ணீரில் நாம் சேர்க்கும் சில பொருள் மூலம் எதிர்மறை ஆற்றல் முற்றிலுமாக நீங்குவதோடு குபேரனுடைய நேரடி பார்வை கிடைத்து செல்வ செழிப்புடன் வாழவும் இது வழி செய்யும். ஒரு உருளியில நாம் சேர்க்க வேண்டிய அந்த பொருள் மல்லிகை பூ. உருளியில் எப்பொழுதும் அந்த தண்ணீரில் பூ வைக்க வேண்டும். அந்த பூ மல்லிகை மலராக இருக்கும் பொழுது அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் மல்லிகை மணம் என்பது அனைத்து நல்ல ஆற்றல்களையும் ஈர்த்து நமக்கு தரக்கூடிய ஒன்றாகும். அந்த தண்ணீர்ல நாம் சேர்க்க வேண்டிய இன்னும் இரண்டு முக்கியமான பொருட்கள் புதினா மற்றும் ஜீரகம். மல்லிகையுடன் இந்த புதினாவையும் ஜீரகமும் சேர்ந்து தண்ணீரில் இருக்கும் பொழுது அந்த குபேரரின் நேரடி பார்வை கிடைத்து அனைத்து எதிர்மறை ஆற்றலும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ வழிவகுக்கும். உருளியில இந்த பொருட்களை சேர்த்து வைக்கும் பொழுது வீட்டில் இருப்பவர்களுடைய மனநிலையும் கூட நல்லபடியாக மாறி நோய் நொடி இல்லாத வாழ்வானது நமக்கு கிடைக்கும்.
இந்த உருளிய எங்க வைக்க வேண்டும் அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். இந்த உருளிய வரவேற்பறையில் வைத்தால் மிகவும் நல்லது. இது போல எதிர்மறை ஆற்றலை நீக்க எந்த பொருளையும் வைத்தாலும் அதை பலரும் பார்க்கும் வண்ணம் வைத்தால் ரொம்ப நல்லது. அதனால எந்த பொருளாக நீங்க வைப்பதாக இருந்தாலும் அதை வரவேற்பறையில் வைப்பது இன்னும் கூடுதலான சிறப்பு. பொறாமைப்பட்டாலும் அந்த எதிர்மறை ஆற்றலை இந்த உருளியில் இருக்கக்கூடிய பொருள் ஈர்த்து கொள்ளும். இன்னும் சிலர் நமக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியை போக்குவதற்கு இந்த உருளியில இன்னும் இரண்டு பொருட்களை சேர்த்து வைப்பார்கள். அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு அழகான உருளிய எடுத்துக்கோங்க. அதுல நிரம்ப நல்ல சுத்தமான குடிக்கின்ற தண்ணீரை ஊற்றி அதுல ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு, பிறகு சிறிது பச்சை கற்பூரம், சிறிது கொத்தமல்லி இலைகளை காம்போடு கிள்ளி போட வேண்டும். இதன் மேலே அழகான பூக்களை அடுக்கி வைத்து விடுவார்கள். இந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய கொத்தமல்லி தழையும் எலுமிச்சம்பழமும் அடுத்தவர்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் சரி அல்லது தெரிந்தாலும் சரி, அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. இதனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை அப்படியே உறிஞ்சிக் கொள்ளும், பாசிட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். வீட்டில் என்றைக்குமே கெடுதல் நடக்காது. இந்த பொருட்களை எல்லாம் தினமும் மாற்ற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தண்ணீரை மட்டும் தினமும் மாற்ற வேண்டும். உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வாடி அழுகி போகும் சமயத்தில் அதை மாற்றிக்கொள்ளலாம். பொறாமை கண் கொண்டவர்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து சென்றால் கூட உங்கள் வீட்டில் இனி சண்டை சச்சரவு வராது என்ற நம்பிக்கையோட இந்த பொருட்களை உருளியில் சேர்த்து தினம்தோறும் வரவேற்பறையில் வையுங்கள். அதே போல உறவுகளுக்கு இடையே சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கவும், குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்கவும், வீட்டில் சந்தோஷத்திற்கு ஒரு துளி கூட குறைவு இருக்கக்கூடாது என்பவர்கள் உருளியை இதில் தான் வைப்பார்களாம். பொதுவாக உருளியை பித்தளையில் தான் எல்லோரும் வாங்கி வைப்பார்கள். ஆனால் பித்தளையை விட நம் வீட்டில் மண் உருளியை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. மண்ணினால் செய்யப்பட்ட உருளியில் நீங்கள் தண்ணீரை ஊற்றி வைக்கும் பொழுது அந்த தண்ணீர் குளிர்ச்சி அடையும். குளிர்ச்சி அடைந்த தண்ணீர் உங்களுக்கு வீட்டின் நடுவே இருக்கும் பொழுது வீட்டின் அமைதியான சூழல் உருவாகும். இந்த குளிர்ந்த தண்ணீரிலிருந்து வெளிவரக்கூடிய நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருப்பவர்களுடைய கோபத்தை கட்டாயம் தணிக்கும். ஒரு மண் உருளியை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் தண்ணீரை ஊற்றி ஒரு சொட்டு மஞ்சள், ஒரு சொட்டு குங்குமம், வாசனை நிறைந்த பூக்கள் மற்றும் மறிக்கொழுந்து கிடைத்தால் அந்த மறிக்கொழுந்தையும் வாங்கி இந்த தண்ணீர்ல போட்டு வைப்பது ரொம்பவே நல்லது. வாடிய பூக்களை தினம்தோறும் மாற்ற வேண்டும். மறிக்கொழுந்து தண்ணீரில் இருக்கும் பொழுது சீக்கிரம் வாடாது. மறிக்கொழுந்தை மட்டுமே வாரத்திற்கு ஒரு முறை மாற்றினால் போதுமானது.
உருளியில் இருக்கும் தண்ணீரை தினம்தோறும் மாற்றுவதுதான் நல்ல பழக்கம். தினம்தோறும் கண்டிப்பாக அதை மாற்றியாக வேண்டும். குளிர்ந்த தண்ணீரோடு நறுமணம் நிறைந்த மறிக்கொழுந்து சேரும் பொழுது உங்களுடைய வீடு முழுவதும் இந்த வாசனை பரவி இருக்கும். வீட்டில் உள்ளவர்களின் மனநிலைமை சண்டை போடும் அளவிற்கு இருந்தால் கூட அதை தணிக்கக்கூடிய சக்தி இந்த குளிர்ந்த தண்ணீருக்கு உண்டு என்று கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்குள் சண்டை, பிள்ளைகளுக்குள் சண்டை, மாமியார் மருமகள் சண்டை, இப்படிப்பட்ட பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கான தீர்வை கூட இந்த ஒரு மண் உருளி கொடுக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. உங்களுடைய வீட்டில் நிம்மதி நிலவும் பொழுது, அமைதி நிலவும் பொழுது மகாலட்சுமி வந்து அந்த வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள். வீடு பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும். இந்த உருளியை பார்ப்பதற்கு கண்களுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும். பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு உருளியை வாங்கி வீட்டில் வைக்க மறந்து விடாதீர்கள். இவ்வாறாக வாசனை நிறைந்த, கண்களுக்கு குளிர்ச்சி நிறைந்த நேர்மறை ஆற்றல் அளிக்கக்கூடிய விஷயங்களை வீட்டில் தொடர்ந்து செய்து வந்தாலே போதும், நிம்மதி நிலைத்திருக்கும். சந்தோஷத்திற்கு ஒரு துளி கூட குறை இருக்காது. கண் திருஷ்டி நீங்குவதற்கு இந்த உருளியை கொண்டு ஒரு பரிகாரத்தை செய்வார்கள் நம் முன்னோர்கள். பெரும்பாலும் எல்லோர் வீடுகள்லையும் அழகுக்காக உருளி தண்ணீர் ஊற்றி பூ அலங்காரம் செய்து வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. இந்த உருளியை எடுத்துக்கோங்க. சுத்தமான நல்ல தண்ணீரை ஊற்றி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு இதில் சிவப்பு நிற செம்பருத்தி பூவை போட்டு நிலைவாசலுக்கு வெளியில் வைக்க வேண்டும். வீட்டிற்குள் கெட்ட எண்ணத்தோடு யாரேனும் நுழைந்தால் கூட அந்த எதிர்மறை ஆற்றலை பச்சை கற்பூரம் சேர்ந்த தண்ணீரும் இந்த பூவும் தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். தினமும் இந்த உருளியில் இருக்கக்கூடிய தண்ணீரையும் பூவையும் மாற்றி வைக்க வேண்டும். இதே போல ஒரு உருளியை தயார் செய்து தொழில் செய்யக்கூடிய இடத்தில், கடையில் கூட எல்லோர் கண்களிலும் படும்படி வரவேற்பறையில் ஒரு டேபிள்ல வைக்கலாம். இந்த சிவப்பு நிற செம்பருத்தி கண் திருஷ்டியை நீக்கக்கூடியது. உருளி இல்லை என்றால் ஒரு கண்ணாடி டம்ளர்லேயோ அல்லது அகலமான ஒரு கிண்ணத்திலேயோ தண்ணீர் ஊற்றி இந்த பூவை போட்டு வையுங்கள். கடையில் 1000 பேர் வியாபாரத்திற்கு வந்தாலும் ஒருவர் கண் போல இன்னொருவர் கண் இருக்காது. இவ்வளவு சரக்கு கடையில் இருக்கின்றதே, இவ்வளவு வியாபாரம் சிறப்பாக இருக்கின்றதே என்று யாராவது ஒருவர் பெருமூச்சு விட்டாலும் அந்த இடத்துல கண் திருஷ்டியானது நம்மை ஆட்கொள்ளும். அடுத்த நாளிலிருந்து வியாபாரத்துல சிறு சரிவு ஏற்பட்டது போல ஒரு உணர்வு இருக்கும். இதை தவிர்க்க அந்த சிவப்பு நிற செம்பருத்தி பூ உதவி செய்யும். அதுவும் அந்த செம்பருத்தி பூவை பச்சை கற்பூரம் வாசனை நிறைந்த தண்ணீரில் இந்த பூவை போட்டு வைக்கும் பொழுது அதனுடைய சக்தி பல மடங்காக பெருகி இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கண் திருஷ்டியால் கஷ்டப்படுபவர்கள் உடனே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். குடும்ப கஷ்டத்திற்கு உடனே ஒரு விடிவு காலம் கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். நம்பிக்கையோடு இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை போக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.